திருவண்ணாமலை மாவட்டம்ஆரணி அருகே நடைபெற்ற கொலை சம்பவம் ஒண்ணு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குடும்ப தகராறை தொடர்ந்து 30 வயதுடைய ஆட்டோ டிரைவரை அவரது மனைவியின் சகோதரரை வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வராங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆரணிப்பாளையம் TRS நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கணபதி. இவருக்கு 30 வயதாகுது. இவர் பாத்தீங்கன்னா ஆட்டோ டிரைவராகவும் வேலை செஞ்சு வந்திருக்காரு. இவர் மோனிசா என்பவரை காதலித்து திருமணம் செய்திருக்காரு. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ள நிலையில கடந்த வியாழக்கிழமை ஆரணி அருகே உள்ள முழுகம்பூண்டி என்ற கிராமத்தில் கணபதி பிணமாக கிடந்திருக்காரு. இந்த சம்பவம் குறித்து பாத்தீங்கன்னா தகவல் அறிந்த ஆரணி தாலுகா போலீசார் உடனடியாக அங்கு வந்து கணபதியின் உடலை மீட்டு வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வச்சிருக்காங்க. இதையடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது பாத்தீங்கன்னா கணபதியின் மனைவி மோனிசாவின் சகோதரர் 24 வயதாகும் மகேஸ்வரன் அவரை கொலை செய்து தெரிய வந்திருக்கு. போலீசார் அவரை கைது செய்து தீவிர விசாரணையும் நடத்தியிருக்காங்க. விசாரணையில பாத்தீங்கன்னா கணபதிக்கும் அவரது மனைவி மோனிசாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மோனிசா அவரை பிரிந்து சென்றிருக்காரு. அதையடுத்து தங்கள் குழந்தைகள் அவரது சகோதரர் மகேஸ்வரனின் வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. கணபதி குழந்தைகளை சந்திக்க காரணமாக அவ்வப்போது அங்கு சென்று வந்திருக்காரு. இந்த நிலையில மோனிசாவின் மற்றொரு சகோதரி கொழுந்தியாளுடன் கணபதி பழகியதோடு அந்த பெண்மணியை திருமணம் செய்து கொள்ளவும் முயற்சித்திருக்காரு. மேலும் தன்னுடைய கொழுந்தியாளை தனக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என கணபதி கூறியதால பாத்தீங்கன்னா ஆத்திரத்துல மகேஸ்வரன் மது போதையில அவரை கொலை செய்ததுன்னு தெரிய வந்திருக்கு. தற்போது போலீசார் மகேஸ்வரனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.